லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணும். நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, வெளிநாட்டுக்கு போறதுக்கு, வெளிநாட்டுக்கு டூருக்கு போறதுக்கு இதெல்லாம் வாய்ப்பு உண்டு. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாங்க இந்த காம்பினேஷன் அதிகப்படியான காம உணர்வை தூண்டும், அதுதான் உண்மை. ஸோ வந்து அந்த காம உணர்வை அதிகப்படியா தூண்டும் போது கட்டுப்பாடு பண்ண முடியாம அவங்க வந்து காமத்துல ஈடுபடுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மனைவி அப்படின்றத விட மனைவி சார்ந்த அல்லாது சுற்று வட்டாரத்துல அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அதே மாதிரி பாருங்க, இந்த காம்பினேஷன் உடல் சார்ந்த உபாதைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. பெரிய லெவல்ல இல்ல, ஒரு சிலருக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய், பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட நோய், பிறப்புறுப்பு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனு இந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. மற்ற பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 3ல ராகு, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு, தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். தம்பி தங்கச்சி இருக்காங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கோங்க. அவங்க கிட்டயே மொத்த பொறுப்பையும் நீங்க கொடுத்துருக்கீங்க, ஒரு ஸ்தாபனத்தோட பொறுப்பு அப்படின்னா உங்களோட பார்வை அவங்க மேல இருக்கட்டும். 4ஆம் பாவம் சனி. சனி வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு. டிசம்பர் 5 வரைக்கும் அவர் மேல குருனோட பார்வை இருக்கு. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை இல்லை. ஆக அர்த்தாஷ்டம சனி அப்படின்னும் போது ஆரோக்கியத்துல கவனம், சின்ன சின்ன ஒரு கான்ஃபிளிக்ஸ் வரும் சுற்றுப்புறத்துல, ஃபேமிலியில, வேலை செய்யற இடத்துல, அதுல கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சின்ன லெவல்ல, பெரிய லெவல்ல இல்ல அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிசம்பர் 5 வரைக்கும் குரு 8ஆம் பாவத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அது நல்லதுதான்.